வணக்கம். இப்போது அந்த மதுரை டங்ஸ்டன் சுரங்கத்துக்கு இவர் போய் அந்த பர்டிகுலர் மந்திரி, சென்ட்ரல் மந்திரி பார்த்து அண்ணாமலை சொல்லிட்டாரு, அது நிப்பாட்டுறதுக்கு. ஆனால் சட்டசபையில் என்ன சொன்னார் ஸ்டாலின்? இதை நோண்டினா நான் வந்து முதல்வர் தாலி பதவியிலேருந்து விலகிற மாதிரி சொல்லியிருந்தேன் பொறுப்புலேருந்து. இதெல்லாம் ஒரு இதுதான், ஒரு மேஜிக் மாதிரி ட்ரிக்கி தான். திட்டவட்டமாக செய்யும் எந்த சபதம் நீண்ட நாளுக்கு உயிர் வாழ்ந்ததில்லை என்பது நமக்கு தெரியாதா? மதுரை மாவட்டம் அரிட்டாப்பட்டியில் டங்ஸ்டன் சுரங்கம் உரிமம் வழங்க பிப்ரவரி மாதமே நடைமுறை துவங்கிய நிலையில் பிளாட்டினம், டங்ஸ்டன் உள்ளிட்ட 20 கனிமங்கள் எடுக்க மாநில அரசு அனுமதி தேவையில்லை என பார்லிமெண்ட்டில் மத்திய அரசு கடந்த ஆண்டு தீர்மானம் நிறைவேற்றியிருக்கு. அப்போது இந்த கூட்டணியில் இந்த 38 எம்பிக்கள் அமைதியாக இருந்துட்டேன். இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து தடுத்திருந்தால் சுரங்கத்துக்கான ஒப்பந்தம் இறுதி நிலையை எட்டியிருக்காது. அவன் ஒப்பந்தம் எட்டி அதில் பைசா வாங்கி தின்ட்டான். அதுக்கு தான் அப்போது ஒரு அதை ரெட்டை நிலமை தானே. அப்போது டங்ஸ்டன் சுரங்கத்துக்கான ஒப்பந்தத்தை அறிவித்த முதல் இறுதி வரை தமிழக அரசு அமைதி காத்தது. அப்படி பழனிசாமி கேட்குறாரு சட்டசபையில். சட்டசபையில் முதல்வருக்கு அடுத்து மூன்றாவது இருக்கையில் அமர்ந்திருந்த அமைச்சர் நேரு என்ன அவர் தள்ளி போய் உட்காந்து அந்த இருக்கைக்கு உதயநிதி உட்கார வைக்கிறார். அப்போது கட்சி தலைவர் எம்எல்ஏக்களும் அவர் இருக்கையில் எழுந்து நின்று வணக்கம் சொல்கிறான். இதுதான் இது என்ன சொல்கிறது, அடிமை. 230 தொகுதியிலும் வெல்வோம்னு சொல்கிறாங்க உதார் விட்டு. தமிழக சட்டசபையில் திமுக வெற்றி பெறாது என்பது ஸ்டாலின் தெரிந்து விட்டதோ என்னவோ. ஆட்சியில் இருக்கும் மிச்ச காலத்திலேயாவது மாகாண முதல்வர் ஆசனத்தை இவ்வளோ சீக்கிரம் கொண்டு வந்தது ஸ்டாலின் தான். எங்கேயுமே நடக்காது. எம்எல்ஏ உதய இப்போ சீஃப் மினிஸ்டருக்கும் அவரே உட்கார வச்சுட்டு போயிடலாம் அப்படின்னு நினச்சனால என்னமோ தெரியல, தோண்டினா நான் வெளியே போவேன்னு சொல்லிட்டு இப்போவே ஆரம்பிச்சிட்டார். இன்னொன்று அது உடல்நிலை காரணம் எது வேணாலும் இருக்கலாம். இருக்கையை மாற்றி அமர வைத்து பல்ஸ் பார்த்தும் டங்ஸ்டன் சுரங்கம் தோண்டப்பட்டால் முதல்வர் இருக்க மாட்டேன் என்ற சபதம் இது கூடி எடுத்துக்கலான்றாங்க. அப்புறம் இந்த திராவிடியன் ஸ்டாக் கேலி கூத்து பாருங்கள். டிசம்பர் 5 சென்னை பல்லாவரத்தை குடிநீர் கழிவுநீர் கலந்து 3 பேர் பலியானாங்க தெரியுமா? அதுக்கு வந்து இந்த தாமோ அன்பரசன்ற மந்திரி, முன்னாடி அவர்களெல்லாம் வந்து நல்லா சாராயம் காய்ச்சினாலும் மந்திரியை குடிநீரில் கழிவுநீர் கலக்கலை, பொதுமக்கள் தவறுனால தான் பாதிச்சுக்குன்னு சொல்லி சொன்னதுக்கு அண்ணாமலை பதிலடி கொடுத்தாரு. அந்த வந்து ஒரு ப்ரைவேட் அந்த தண்ணியை எடுத்து சென்னையில் ஒரு ப்ரைவேட் லெபார்ட்டரியில் டெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அந்த குடிநீரில் கோலிஃபார்ம் மற்றும் ஈ கோலி ஆகிய பாக்டீரியா இருந்திருக்கு. சென்னை பெருநகர குடிநீர் வாரியத்தின் தரக்கட்டுப்பாட்டில் ஒன்று. ஆனால் பல்லாவரம் பகுதியில் வழங்கப்பட்ட குடிநீரில் இந்த 2 பாக்டீரியா இருப்பது சோதனை முடிவில் வெளிவந்தது.
அப்போது குடிநீர் வழங்கும்போது அடிப்படை சோதனை கூட மேற்கொள்ளாமல் தங்கள் நிர்வாக தோல்வியை தவறுகளை மறைத்து அதிகார திமிர் உச்சத்தில் பொதுமக்களை குற்றவாளியாக முயன்ற அன்பரச மந்திரி குடிநீர் கழிவுநீர் கலந்ததின் காரணமாக பதறி பரிமாண உயிர்களுக்கு என்ன பதில் கூறுவார்? ஒரு பதில் கூற மாட்டான். என்ன அதான் கேட்டால் திராவிட மாடல்மா ஆள் போனாலுன்னா கவலை என்ன உங்களுக்கு? அது ஒரு கேலி கூத்து நடந்திருக்கு. இந்த மாதிரி இதுக்கெல்லாம் மக்கள் தான். மக்கள் என்ன நேரத்தில் எதாவது கொடுத்தா ஓட்டை போடுறான், அவனுக்கு என்ன தெரியும்? படிக்காதவனை வச்சிட்ருக்கான், அதுக்கு தான் தற்கூரி மாதிரி இவனும் தற்கூரி. கீழ் மட்டத்தில் அதான் ஏதோ அவன் வாட்டுக்கு அந்நேரத்தில் கொடுத்தா போடுவான். இந்த லட்சத்தில் எங்கே போய் நாடு முன்னேறுது? நன்றி.